காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி நாநூற்று பதிமூன்று. தேவசக்திகளும் பீடிப்பதுண்டு. நாமே தேவசக்திகளை அல்லது இன்னொரு உபமானம் சொன்னபடி போலீஸ்காரர்களை விடமாட்டேன் என்று ஒட்டிக்கொள்வது ஒன்று. இன்னொன்று, அந்த சக்திகளே அவற்றை நாம் விட்டுவிட்டு மேலே ஆத்மாவுக்கு போக முடியாதபடி நம்மை தடுத்து பிடித்து வைத்துக் கொள்வதாகும். நமக்கும் அவற்றின் பிடிப்பு பிடித்து உடன்பட்டு இருந்துவிடலாம். நமக்கு அவை தரும் சந்தோஷம், சக்தி முதலானவற்றில் மயங்கி ஏமாந்து அவற்றின் பிடிப்பை ரசித்து ஏற்றுக்கொண்டு விடலாம். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டிலேயே சில பேர் இந்த காலத்தில் கரப்ஷன் இல்லாத இடமே இல்லை என்கிறார்கள். அதனால் போலீஸில் கூட யாராவது சில பேர் திருடர் உபதிரவத்தை தற்காலிகமாக போக்கினவிட்டு அப்படி செய்ததற்காக பிரதி பிரயோஜனம் எதிர்பார்த்து கொண்டு இந்த மாதிரி பிரயோஜனம் விடாமல் கிடைத்து கொண்டே இருக்கணும் என்பதற்காக தாங்களே கூட திருட்டு பயத்தை பரப்பிக்கொண்டு ஜனங்களோடு உறவு விடாமல் செய்து கொள்வதாக கேள்விப்படுகிறோம். இதை போலத்தான் தேவசக்திகளிலேயே ரொம்பவும் உத்தமமானவையாக இல்லாமல் மத்தியமமாகவும் மத்தியமத்தை விட கீழாகவும் இருக்கிறவை ஒருத்தனை தங்கள் ஆளுகையிலிருந்து போய்விடாமல் இருத்தி கொள்ள பார்ப்பதும் உண்டு. மனுஷ இயற்கை என்பதில் அடங்கிய அநேக குணங்களுக்கு அசுர தேவ ரூபங்கள் உண்டு. வெளி இயற்கை என்பதன் ஃபோர்ஸுக்கும் தேவ அசுர ரூபங்கள் உண்டு. இவற்றிலே தேவத்தன்மை உடையவை என்று சொல்லக்கூடியவற்றில் சிலவும் கூட ஒரு ஜீவனை எல்லா தன்மைகளுக்கும் அப்பாற்பட்ட ஆத்மஸ்தானத்துக்கு போக விடாமல் தங்களிடமே கட்டுப்படுத்தி கொண்டு அவன் மூலமாக தங்கள் இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்வதுண்டு. சாதகர்களுக்கு ஒரு கட்டத்தில் சித்தி கித்தி என்று ஆச்சரியமான சக்திகள் உண்டாகி அவர்கள் அதிலேயே ஒரே அடியாக ஈடுபட்டு ஆத்மாவை மறந்து போவது இம்மாதிரியான சக்திகளின் ஆதிக்கத்தினால்தான். இவை எல்லாவற்றுக்கும் மேலே உள்ள ஈஸ்வரனிடம் நமக்கு அசையாத பிடிப்பு இருந்துவிட்டால் அப்போது இவற்றால் நம்மிடம் வாலாட்ட முடியாது. ஈஸ்வரன் என்று சகுணமாகத்தான் நினைத்து பிடித்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. ஆத்மா என்ற அந்த நம் இறுதி லட்சியமான வஸ்துவை அதுதான் நமக்கு லட்சியம் என்று குறி தப்பாமல் கவனத்தில் வைத்து கொண்டிருந்தாலும் அதிலே நம்மை சேர பண்ணும் ஈஸ்வரன் இடையூறு உண்டாக்க பார்க்கும் அசுரர்கள், தேவதைகள் ஆகியவர்களுடைய பீடிப்பு நமக்கு இல்லாமல் பார்த்து கொள்வான். பார்த்து பார்த்து ரட்சிப்பான். ஈஸ்வர சக்தியை நிரம்ப பெற்று தாங்கள் பரபிரம்ம வஸ்துவே என்ற பிரஜான நிலையில் எப்போதும் உள்ளூர உள்ள உத்தம தேவதைகள் ஜீவனுடைய ஞான லட்சிய சித்திக்கு இடையூறு செய்யவே செய்யாது. இப்படிப்பட்ட ரத்னத்ரயமான ஈஸ்வரன், அம்பாள், மகாவிஷ்ணு மூன்று பேரும் இருக்கிறார்கள் என்று அநேக காரணங்கள் காட்டி அப்பைய தீட்சிதர் நமக்கு உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இன்னும் பிள்ளையார், சுப்பிரமணிய சுவாமி, லக்ஷ்மி, சரஸ்வதி போன்றவர்களும் ராமகிருஷ்ணாதி அவதாரங்களும் இம்மாதிரியானவையே.